பருவமழையை எதிர்கொள்ள அனைத்து ஏற்பாடுகளும் தயார் திருப்பூர் மாநகராட்சி கூட்டத்தில் மேயர் தினேஷ்குமார் தகவல். திருப்பூர் மாநகராட்சி கவுன்சிலர்கள் கூட்டம் இன்று காலை மாநகராட்சி அலுவலகத்தில் நடந்தது. இதற்கு மேயர் தினேஷ்குமார் தலைமை தாங்கினார். மாநகராட்சி கமிஷனர் பவன்குமார் கிரியப்பனவர், துணை மேயர் பாலசுப்ரமணியம் முன்னிலை வசித்தவர். இதில் மேயர் தினேஷ்குமார் பேசியபோது, திருப்பூர் மாநகர பகுதியில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த 2 மாதங்களாக சாலை பணிகள் முடிக்கப்பட்டு உள்ளன. இதுபோல் குடிநீர் பிரச்சினைகளும் தீர்வு காணும் வகையில் 4வது குடிநீர் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன் மூலம் 60 மேல்நிலை நீர் ததேக்க தொட்டிகளுக்கு குடிநீர் நிரப்பப்பட்டு வருகிறது. இதனால் மாநகர் முழுவதும் குடிநீர் பற்றாக்குறைக்கு தீர்வு காணப்படும். தெரு நாய் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முழுவீச்சில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. முதல் கட்டமாக 10,000 தெரு நாய்களுக்கு தடுப்பூசி போடப்பட உள்ளது. இந்த பணிகளில் தொடக்கம் உள்ளன. மேலும் தெரு நாய்கள் பராமரிப்பு மையம் மண்டலத்திற்கு ஒன்று அமைப்பதற்காக தெரிவிக்கப்பட்டது. அதன்படி மண்டலம் வாரியாக தெரு நாய்கள் பராமரிப்பு மையம் அமைக்கப்படும். தெரு நாய்களை கட்டுப்படுத்த தெரு நாய்களுக்கு கருத்தடை மேற்கொள்ளவும் பணிகள் அதிகரிக்கப்படும். குப்பைகள் சேகரிக்க வார்டுகளுக்கு பணியாளர்கள் குறிப்பிட்ட நேரத்திற்கு வர நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். மழைக்காலம் வரவும் உள்ளதால் அதற்கான முன்னெச்சரிக்கை பணிகளில் மேற்கொள்ளப்பட்டது. நீர்நிலைகள் தூர்வாங்கப்படும் தயார் நிலையில் இருக்கிறது. இதுபோல் சாக்கடை கால்வாய்கள் தூர்வாங்கப்பட்டுள்ளது. மழை வெள்ளம் வழிந்து ஓட அனைத்தும் ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. தாழ்வான பகுதிகளில் பாதுகாப்பு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இவ்வாறு அவர் கூறினார். இதில் மண்டல தலைவர்கள் கோவிந்தசாமி, கோவிந்தராஜ் மற்றும் கவுன்சிலர்கள் பலர் கலந்து கொண்டு பேசினர். உள்ளே.